அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் முக்கோண எண்கள்னா என்ன அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதும் இந்த வகுப்பறையில் நம்ம பார்க்க போகிறோம். சதுர எண்கள்னால் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சின்ன வகுப்பறையிலே நம்ம வந்து சதுர எண்கள் பற்றி படிச்சிருக்கோம். பெரிய கிளாஸில் வர வர அதை வர்க்க எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்றுங்கிற எண்ணினுடைய வர்க்கம் அல்லது ஒன்று ஒரு சதுர எண்ணானாக்கி ஒன்றையும் ஒன்றையும் பெருக்கணும்னா ஒன்று, அது ஒரு சதுர எண்ணு. ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கினீங்கன்னா நான்கு, நான்கு ஒரு சதுர எண்ணு. அதே மாதிரி மூணையும் மூணையும் பெருக்குனீங்கன்னா ஒன்பது, அப்போ ஒன்பது ஒரு சதுர எண்ணு. நாலையும் நாலையும் பெருக்குனீங்கன்னா பதினாறு, அது ஒரு சதுர எண்ணு. சரி, அது இருக்கட்டு. இந்த முக்கோண எண்களை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஒன்று வந்து ஒரு முக்கோண எண்ணு, ஒரு புள்ளி வச்சு நம்ம ஒரு முக்கோணத்தை இது உள்ளுக்குள்ளே வரையலாம். அப்போது ஒன்று வந்து ஒரு முக்கோண எண். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி ரெண்டாவது ஒரு முக்கோண எண் என்னென்னா மூணு. ஒரு முக்கோணம் வரைகிறதுக்கு மூன்று புள்ளிகள் தேவை. இதை உருவாக்கணும்னா நம்ம ஒன்றையும் இந்த அடுத்த நம்பரையும் கூட்டினோம்னா மூணு வந்துடும். அப்போது இது ஒரு முக்கோண நம்பர் மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இதனுடைய வரிசை அப்படியே கூட்டலாம். ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் மூணு. இந்த மூணு கூட மூணை கூட்டினோம்னா ஆறு. இது ஒரு முக்கோண நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி ரெண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இது மூணு. பார்த்தீங்கன்னாக்கி இதை கூட்டி பார்த்தீங்கன்னா ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் மூணு கூட்டல் நாலு. இதை கூட்டினோம்னா ஆறு கூட நாலை கூட்டிருங்க பத்து. ஒரு முக்கோண எண் ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இதில் மூணு, அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் நாலு. இது ஒரு முக்கோண எண். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் மூணு கூட்டல் நாலு கூட்டல் அஞ்சு. இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா பத்து கூட அஞ்சு கூட்டினீங்கன்னா பதினைந்து. அப்போ பதினைந்து என்னது? ஒரு முக்கோண எண். மூணு, இங்கே பார்த்தீங்கன்னாக்கி நாலு, அடுத்து பார்த்தீங்கன்னா இது அஞ்சு. இது எல்லாத்தையும் நீங்கள் நினச்சிங்கன்னா இது ஒரு முக்கோண எண். இந்த நம்பரை நம்ம இப்படியே கூட்டிக்கிட்டே போனோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது முதல் வரிசையில் முதல் வரிசை ஒன்று, இந்த முக்கோண எண்ணில் ரெண்டாவது எண்ணு மூணு, முக்கோண எண்ணில் மூணாவது நம்பர் ஆறு, முக்கோண எண்ணில் நாலாவது நம்பர் பத்து, முக்கோண எண்ணில் அஞ்சாவது எண்ணு பதினைந்து. இப்போ திடீர்னு நமக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, இந்த முக்கோண எண்ணில் ஒன்பதாவது எண்ணு என்னன்னு கேட்குறாங்கன்னா இதை எப்படி செய்யலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. N into n plus one by two. இந்த ஃபார்முலாவில் போட்டோம்னா அந்த நம்பர் நமக்கு கிடச்சிரும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கி இப்போ நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம் ஐந்தாவது வரிசையினுடைய எண்ணு பதினைந்துண்டு. இந்த ஃபார்முலாவெல்லாம் அப்படியே பிரதியிடுங்க.
இந்த எண்ணுக்கு பதிலாக இந்த அஞ்சை பிரதியிடணும். அப்போ ஐந்து. இந்த எண்ணுக்கு பதிலாக ஐந்து பிரதியிடுங்க, ஒன்றை கூட்டுங்க, அப்போ பை ரெண்டு. அஞ்சையும் ஒன்றையும் கூட்டுங்க ஆறு. அப்போ இதை எப்படி பண்ணோம்? அஞ்சு பெருக்கல் ஆறு பை ரெண்டு. இந்த ரெண்டுக்கும் ஆறுக்கும் கேன்சல் பண்ணலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. மூணையும் அஞ்சையும் பெருக்குனீங்கன்னா பதினைந்து. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த ஐந்தாவது வரிசையினுடைய எண்ணு நமக்கு பதினைந்துன்னு கிடச்சி. இப்போ இதே மாதிரி ஒன்பதாவது வரிசை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடலாம்? இந்த எண்ணுக்கு பதில் ஒன்பது போடணும். அப்போ ஒன்பது ஒன்பது கூட்டல் ஒன்று பை ரெண்டு. இப்போ ஒன்பது போட்டு விடுங்க. ஒன்பதையும் ஒன்றையும் கூட்டினீங்கன்னா பத்து பை ரெண்டு. இந்த ரெண்டுக்கும் பத்துக்கும் கேன்சல் பண்ணலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, அஞ்சு ரெண்டு பத்து. அஞ்சையும் ஒன்பதையும் பெருக்குனீங்கன்னா நாற்பத்தி ஐந்து. அப்போ ஒன்பதாவது வரிசை நாற்பத்தி ஐந்து. இதே மாதிரி இதே கணக்கை நமக்கு வேறு மாதிரியும் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பழக்கடையில் கீழே அடியில் பத்து ஆரஞ்சு பழங்கள் இருக்குது. அதை ஒரு முக்கோணம் மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்க. இதனுடைய மொத்த எண்ணிக்கை என்னன்னு கேட்டாலும் இதே ஆன்சர் தான். எண்ணுக்கு பதில் நம்ம பத்து போட்டோம்னா அந்த ஆன்சர் வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இன்னொரு மாதிரி மனக்கணக்கிலே செய்யலாம். அந்த ஒன்றாவது வரிசையில் இருக்க ஒன்றையும் கடைசியில் இருக்கக்கூடிய பத்தையும் கூட்டினீங்கன்னா பதினொன்று. ரெண்டாவது வரிசையில் இருக்கக்கூடிய ரெண்டாவது ஆரஞ்சையும் கடைசி வரிசைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒன்பதாவது எண்ணையும் கூட்டினீங்கனாலும் பதினொன்று. அப்போ மொத்தம் பத்து வரிசையில் பாதி ஐந்து, அஞ்சை கொண்டு பதினொன்று பெருக்குனீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து ஆரஞ்சு பழங்கள் இருக்குது அப்படிங்கிற ஆன்சர் நம்ம சொல்லிடலாம். இன்னொரு கொஸ்டின் சமீபத்தில் கேட்டாங்க. ஒரு கடிகாரம் ஒரு மணிக்கு ஒரு அடி, இரண்டு மணிக்கு ரெண்டு முறை, மூன்று மணிக்கு மூன்று முறை, பனிரெண்டு மணிக்கு பனிரெண்டு முனை முறை ஒலித்தால் மொத்த ஒலித்த எண்ணிக்கை என்ன அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுக்கும் இதே மாடல் தான். பனிரெண்டையும் ஒன்றையும் கூட்டினீங்கன்னா பதிமூணு, ரெண்டையும் பதினொன்னையும் கூட்டினீங்கன்னா பதிமூணு. அப்போ பனிரெண்டில் பாதி ஆறு, ஆறை கொண்டு பதிமூணு பெருக்குனீங்கன்னா எழுபத்தி எட்டு முறை அந்த கடிகாரம் ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடலாம், நம்ம ஆன்சர் சொல்லிடலாம். அந்த கணக்கும் இந்த ஃபார்முலாவும் ஒரே ஃபார்முலா தான். இதே மாதிரி கணக்குகளை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.